ஊரே கரண்ட் போயிடுச்சு. அது லைன்மேன்லாம் வந்து பார்க்கறது போடுறாங்களான்னு பார்ப்போம், இல்லைன்னா ஐஸு தண்ணியில் தான் குளிச்சுட்டு போகணும். அப்படி கண்மை விட்டா எங்களுக்கு அதான் பெரிய மேக்கப். அம்மா, அதுக்கு தலையை மட்டும் தோட்டிடுமா. சரி, நாங்கள் இத்தனைக்கும் சுத்தம் பண்ண வீடு ஒரு பொம்பளை கிளம்புனா நாங்கள் ஃபர்ஸ்ட் ஓடியாந்துட்டோம். கார்ல உள்ள எந்த பக்கம் குத்துறோம்? நானே தெரிய மாட்டேங்கிறேன், நீ எங்கேருந்து தெரிய. ரோட்டில் ஓடுறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம். காலையிலே 5 மணிக்கு தான் எழுந்தோம் எல்லாரும். சரி, இன்னைக்கு கலர் கோலம் கொஞ்சம் பெருசாக விடுவோம் அப்படின்ட்டு பிளான் போட்டு நாங்களும் வெளில வரோம். ஊரே கரண்ட்டு போயிடுச்சு. அது லைன்மேன்லாம் வந்து பார்க்குறாங்க, அது பீஸ் அடிச்சுக்கிட்டே இருக்குது, கரண்ட்டுங்கிறதே வரல. உள்ளே மட்டும் அங்கங்கே ஒரு ஒரு லைட்டு இன்வெர்ட்டரில் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. வெளியில் பாருங்கள், செல்லு லைட்டை வச்சுக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் இருட்டில் வந்து இந்த அளவுக்கு தான் கோலம் போட முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் இன்னைக்கு கோலம். நானும் சரி கொஞ்சம் கும்பாபிஷேகமாக இருக்கே பெரிய கோலமாக விடுவோன்னு பார்த்தா கலரும் நம்ம இருட்டாக இருக்கவும் கலர் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா பனியில் வந்து கண்ணு தெரியாது. ரோட்டில் நல்ல நாள்லயே இங்கே வரும் வண்டிக்காரெலாம். அதனால வந்து பயந்துக்கிட்டு விடல, சும்மா கைக்கு வந்த போக்கா இழுத்து விட்ருக்கேன். அவ்வளோதான். இதுதாங்க ரொம்ப சிம்பிளாக அப்படியே சும்மா விட்டுருக்கேன். இருட்டில் வந்து செல்லு லைட்டை வச்சுக்கிட்டு இதுதான் போட முடிஞ்சிச்சு எங்களால். சரி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து வண்டி நிற்காது. என்ன ஒன்று, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹீட்ரு கிடையாது. எனக்கே வெந்நீர் இருந்தால் தான் நானே குளிப்பேன். ஏன்னா விரைச்சிடணும் பனி அந்தளவுக்கு. உங்களுக்கு ஆப்போசிட்டில் தெரியுதா? ரோடு எது, வயல் எது, மனுஷன் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் பார்ப்போம், லைன்மேன்லாம் அங்கே நிற்கிறாங்க, கரண்ட் போடுறாங்களான்னு பார்ப்போம். இல்லைன்னா ஐஸு தண்ணியில் தான் குளிச்சுட்டு போகணும். சரி வாங்க, அந்த வாசலில் ஒரு கோலம் போட்டுரும். நைட்டே கோயிலுக்கு போயிட்டு 10 மணி 10:15 இருக்கும் வீட்டுக்கு வரும்போது. அப்போ தான் வந்தோம். இன்னும் பசங்கள்லாம் எழுந்திரிக்கல. அது என்ன ஒன்றுனா, காவியா வந்து இன்னைக்கு கோயிலுக்கு வர முடியாது, வீட்டுக்கு தூரம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு 3 தான் இருந்தாலும் வேணாம், வயசு பொண்ணாக இருக்குது அப்படின்ட்டு வரல. அங்கே அண்ணி வீட்டில் விட்டுட்டு அப்படியே நம்ம போக வேண்டியதான். ஏன் இதை சொல்கிறேன்னா, காவியாவை காட்டலைன்னா காவியா ஏன் காட்டல அப்படின்னு சில பேர் கேட்பீங்க, அதுக்கு தான். சரி, இந்த கோலத்தை விட்டுட்டு அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு கிளம்புற வேலையை பார்ப்போம். 6 to 9 சொன்னாங்க. இந்த நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் அலௌன்ஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பி இருக்கணும்ல. இதை விட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நம்ம வீட்லேயாவது கொஞ்சம் கொஞ்சம் இன்வெர்ட்ரு லைட்டு இருக்குது. அங்கங்கே கீழ் வீட்டுக்கு ஃபுல்லாக இன்வெர்ட்ரு இருக்குது. இங்கே ஃபுல்லாக தெரு ஃபுல்லாகவுமே இருட்டாக தான் கிடக்கு. 1-2 வீட்டில் தான் இன்வெர்ட்ரு இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, இதாக இருக்குது. பொழுது விடிஞ்சிருச்சு. அடுப்பையாவது பற்ற வச்சு வெந்நீர் போடுமாத்த. அடுப்பையாவது பற்ற வைக்காதான் பசங்களுக்காவது கொஞ்சம் வெந்நீர் வேணும். அடுப்பையாவது பற்ற வைக்க போகிறேன். சரி வாங்க.
இந்த பனியில் தலை காய வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது. தண்ணி இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சமாக குளிச்சாச்சு. இன்னும் வந்து என் வீட்டுக்காரர் மட்டும்தான் குளிக்கணும், குளிச்சுக்கிட்டு இருக்காரு. டைம் ஆயிடுச்சு, மணி வந்து 7 ஆக போகுது. எல்லாரும் ஓரளவுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த மேக்கப் மட்டும் இருக்குது. என்ன மேக்கப்பு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண்மை விட்டா எங்களுக்கு அதான் பெரிய மேக்கப்பு. தலையை சீவிட்டு கிளம்பிட வேண்டியதான். இன்றைக்கி என்னை பார்த்தா கொஞ்சம் நேற்றே கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுவும் நான் சொன்னதுக்காக இவ்வளோ தூரம் தேடி கண்டுபிடிச்சி அதிக பேர் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று அவ்வளோ பேர் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நேரில் பார்க்க வந்து வேற மாதிரி இருக்கம்மா, வீடியோவில் வேற மாதிரி இருக்கம்மா அப்படிங்கிறாங்க. அதாவது நான் பண்ணியிருக்க இந்த நடை உடை அதெல்லாம் வந்து அப்படி தெரியுது போல இருக்கு. வீடியோவில் வீட்டில் இருக்கும்போது சாதாரணமாக தூக்கி கொண்டையை போட்டுட்டு ஒரு நைட்டி எடுத்துகிட்டு பேண்டு திரிவேன். வெளியில் அதாவது கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் அப்படியே ட்ரெடிஷ்னலாக இந்த மாதிரி கொஞ்சம் ஜில்க் ஜில்குன்னு போனால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு போகிறது. சரி, இதுதான் வந்து இன்னைக்கான கோயில் கும்பாபிஷேகத்துக்கான புடவை என் கணவர் எடுத்து கொடுத்தது. அதிகபட்சம் வந்து இந்த ப்ளூ, இது வந்து நேவி ப்ளூ இல்லைல்ல, ஒரு மாதிரி ஊதா கரும் ஊதா கலர் இருக்குல்ல, அந்த கலர் இது ப்ளவுஸு. நான் வந்து ப்ளூ கலர்னே நினச்சிக்கிட்டு இருந்த கடைசியில் ப்ளூ வேறு இது வேறையா இருக்குது. நல்ல கரும் ஊதா கலரு. சாரீ கலர் வந்து எனக்கு தெரியல, பிஸ்தா க்ரீனா ஏலக்காவும் சொல்ல முடியாது, இது ஏதோ ஒரு க்ரீனு. சும்மா சிம்பிளாக ஒன்றுமே இல்லை. ப்ளவுஸ் வந்து அப்படியே ஒரு நாட்டு வச்சு அந்த பஃப் மட்டும் வச்சு தச்சுக்கிட்டோம். அண்ணி வந்து அந்த ஆரஞ்சு கலர் ஒரு சாரீ காட்டினேன் இல்லையா வீடியோவில், அதை போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த சாரீ கட்டியிருக்காங்கன்னு தெரில. சரி, நம்ம கடை கடைன்னு கிளம்பி போய் இது பண்ண வேண்டியதான். எல்லாம் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க வளையல் வாங்கினது. வளையலே எங்கள்கிட்ட சுத்தமாக இல்லை. அதனால வந்து புடவைக்கு மேட்சாக இந்த ஸ்டோன் வளையல் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே குட்டிமா இங்கே வாயேன், எல்லாருமே வந்து டபுள் கலராக, இது வந்து குட்டிமா டபுள் கலர் தான் போட்டிருக்கு, மெரூனும் அந்த கத்திரிப்பூ கலரும். ஆனால் தெரியல. காவியாவுக்கும் காவியா ட்ரெஸ்ஸு கலரு எல்லாருமே டபுள் டபுள் கலர் எடுத்துக்கிட்டோம். சரி வா, சரி போய் கிளம்புங்க. குட்டிமாவுக்கு இந்த ட்ரெஸ் தான். யாருக்கும் வந்து கும்பாபிஷேகத்துக்கு பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கல, எல்லாம் இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுப்பாங்க அப்படின்னு விட்டாச்சு. எங்கே எல்லாத்துக்கும் சதை பிடிக்குது, நான் நம்ம மாடல் மாடலாக ட்ரெஸ் எடுத்து போட. சரி, நானும் அப்படியே கிளம்பிட்டு இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, கூமை வச்சுட்டு லைட்டாக கண்மை விட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இன்னும் அத்தைமார்களெல்லாம் கிளப்பணும். அவங்களுக்கெல்லாம் புடவை கட்டி விடுறது எனக்கு ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும். அம்மாவும் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து புடவை அந்த பட்டெல்லாம் அவங்களுக்கு எடுக்க தெரியாது. அதனால கரெக்டாக எடுத்து 3 பேரையும் இப்போ கிளப்பி விடணும் நான். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கிளம்பணும். இந்த பாருங்க, காவியா வந்து காவியா பர்த்டே ட்ரெஸ்ஸே போட்டுக்கிச்சு. அதுக்கு வந்து நைட்டு இந்த வளையல் வாங்கிட்டு வந்தேன். கோயிலுக்கு பிள்ளை வந்து பச்சை பிள்ளையா இருக்குது, வராமலும் இருக்கக்கூடாது. அதனால எட்டக்கேருந்து அண்ணி வீட்லேருந்து பார்த்தா கோவில் கலசம் நல்லா தெரியும். அதனால் மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு நீ பாரு காவியா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து யாரும் வந்து தவறாக கூற வேண்டாம். பச்சை பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. இருந்தாலும் வந்து நம்ம தனியாக நிற்க வச்சுப்போம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போகிறோம். புள்ள வந்து ஏங்கிடும். ஒரு மாதமாகவே கும்பாபிஷேகத்தை நினச்சி ரொம்ப குதூகலமாக இருந்தது. குதூகலத்தில் இப்படி ஆயிடுச்சு. கும்மி வச்சுட்டியா இல்லையா?
என்ன பண்ணிக்கிறேன்?
இது லாக்க இது பண்ணு, வேஷ்டி தான் கட்டணும்.
லாக்கு இது பண்ண எடுக்கணும்.
ஏன் சரி போங்க, பேண்ட்டு போடுங்க.
கோயில்
வேஷ்டி கோயிலுக்கு கட்டினாங்க மேலே. சரி சரி, ஏதாவது கட்டுங்க, கிளம்புங்க. வேஷ்டி கோவிலுக்காக வேஷ்டியும் சட்டையும் எடுத்தாங்க. மேலே ஏறுவாங்களாம், வேட்டி கட்டிக்கிட்டு நான் எப்படி மேலே ஏறுதுன்னு கேட்குறாங்க. காட்டு காட்டு, என்ன கொஞ்சம் காட்டு காவியா. கரண்ட்லாம் கீழ் வீட்டில் தான் இல்லை, மேலே இருக்கு.
யாருக்கு எல்லாம் ஏறி அங்கே நிற்கிறீங்க? எல்லாம் அங்கே ஏறி நிற்கிறீங்க.
7 இடத்துல கண்ணாடி இருந்தாலும் இந்த இடம் தான் எங்களுக்கு வந்து. என்ன கவியா கிளம்பிட்டியா?
என்ன இருக்கு இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
அதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாது அவசரத்துல. என்னதான் வீடு சுத்தம் பண்ணாலுமே அறக்க பறக்க எங்கேயாவது கிளம்பும்போது அது அப்படிதான் ஆகுது. காவியா சீப்பா வச்சிருக்க? சீப்பு நான் எங்கேயோ வச்சுட்டேனே.
அதான் இருக்கு பாரு. ஏய், எது மேல போடுற? எங்கடா முதல்ல போட்டு காட்டுற?
இதோ இந்தா இந்தா புடி, நல்லா வளைஞ்சி அழகா அப்படி அழகா. இதுதான் என்னோட மேக்கப்பு. நல்லா தானுங்க இருக்கு.
வலிக்குது.
அட இருமா, அவசரத்துக்கு அப்படிதாம்மா. இது கொடு.
வீட்டே ரெண்டு பண்ணிருக்கீங்க உங்களுக்கு. வீட்டே ரெண்டு பண்ணிருக்கீங்க.
ஒரு பொம்பளை சுத்தனைக்கும் சுத்தம் பண்ண வீடு. ஒரு பொம்பளை கிளம்புனாலே வீட்டில் அங்கேயும் இங்கேயும் அப்படி இப்படியும் கிடக்கும். இத்தனை லேடிஸ் கிளம்புறோம். கிட்டத்தட்ட அங்கே 3 பேர், இங்கே 4 பேர், 7 பேர். கட்டு
நல்லா இருக்கேன்.
அவ்வளோதான்.
சூரிய வெளிச்சம் ஜொல்லு அடிக்குது.
அது இது நம்ம இந்த கதவு மாடியில் இது கீழே வந்து கீழே இன்னும் போகலை. கீழே என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. காலையில நல்லா கதவு திறந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய வெளிச்சம் நல்லா ரூம் வரைக்கும் அடிக்கும் சூப்பராக. அதுதான் இங்கே பிடிச்சது. ஏ பூ வா, பூ வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கீழே போய் பார்க்குறோங்க. மணி இப்போ யாகசாலைலாம் என்னது?
அதான் அந்த டிவில ஓடுதுல்ல, அங்கதானே இது பண்ணி
ஆமாம், நம்ம இங்கெல்லாம் பார்க்க வேணாம், அங்கேயே பார்த்துக்கலாம். நைட்டே இங்கேயே நின்று பார்த்துருந்துருக்கலாம் நீ.
நானும்
பாத்திரம் இருந்தாலும் நேரா போய் பாக்குறதுக்கு டிவில பாக்குறதுக்கு வித்தியாசம் வேணாமா?
மேல இருந்து பார்த்துட்டு அந்த டிவியும் பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தோம்.
அதான் இருந்தாலும் நேராக அந்த புகையெல்லாம் நம்ம போய் சுவாசிச்சுட்டு வந்தோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஓடியாந்துட்டோம். கார்லாம் உள்ளே வராது, அதனால கார்லாம் நம்ம வீட்டுக்கிட்டே நிறையா நிற்குது. வண்டியில போய் அழைச்சிட்டு வர போயிருக்காங்க. நல்ல வேலை. 6:30 9ஆ?
9 மணிக்கெல்லாம் தண்ணி ஊத்திடுவாங்க.
மணி 7:30 8 ஆக போகுது. கொஞ்சம் பொறுமையாவே இடத்த பிடிச்சி கோபுரம் தெரியிற அளவுக்கு இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டா பொறுமையா நல்லா பார்க்கலாம். அங்க கூப்பிட்டாங்க, வாசல்லே கூப்பிட்டாங்க, சாப்பிட்டுட்டு உள்ள போலாம் வாங்கம்மான்னு.
யாரு? இல்ல, நாங்க பாத்துட்டு.
நைட்டும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டாங்க. இல்லை நாங்க பார்த்துட்டு வந்துக்கிறோம் அப்படின்ட்டு. எந்த பக்கம் குத்துறா?
இருக்கா?
இது இந்த கலசத்துல அங்க மேல கோபுரத்துக்கு பா.
எது அதுல போய்
இதை குத்துவா? இதுல குத்துறா.
சிரிடா. இங்க பாரு, இங்க பாரு, என்னைய பாக்க.
ஆசியாவிலேயே தங்கத்தேரினை பல
வாங்கியிருக்க வேண்டியதானே, வாங்கியிருக்க வேண்டியதானே.
தலைக்கீழ மாட்டி. அதுக்கு முன்னாடி ஒரு பையன்.
மணி எத்தனை?
மணி
11 இருக்காது.
11, 10:30 கரெக்டா.
எப்ப வந்து இது ஒண்ணே வைக்க மாட்டாங்க.
10 10 11.
ம்,
திருக்கல்யாணம்
என்னது
என்னது
திருக்கல்யாணம் காலையிலையா?
இப்ப இல்ல,
10 மணிக்குன்னு போட்டிருந்தாங்க.
நைட்டு
8 மணிக்கு போடுங்க
ஆ,
நைட்டு
நைட்டு நீ திருக்கல்யாணம் எல்லாம்
நைட்டு.
அதுதான் சாயந்தரம் தானே வைப்பாங்க, என்னன்னு தெரியல.
அதெல்லாம் ஹோமெல்லாம் வளர்த்து இது பண்ணுவாங்க.
நாங்க அதான்
வருஷம்லாம் வரணும்ல.
இப்ப இது
இன்னமும் ஆனா கூட்டம் இன்னும் குறையல. நாங்க இன்னும் அங்க உள்ள போய் பார்க்கவே இல்லை. வெளியிலே நின்று கொடி மரத்துட்டே நின்று சாமியை கும்பிட்டுட்டு வந்திருக்கோம். கூட்டமா இருக்குங்கிறதுனால மயக்கம் வந்துருச்சு அந்த கூட்டத்துல நின்றது. ஆனா சாப்பாடு வந்து எதுலேயுமே வந்து குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ சாப்பாடு. இதோ பாருங்க, இந்த பிளேட்ல வந்து சாம்பார் சாதம், புளி சாதம், வெஜ் ரைஸு, அந்த கருணைக்கிழங்கும் மீல் மேக்கர், ஆமா எல்லாமே போட்டு சாப்பாடு,
மூலைக்கு மூளை போடுறாங்க சாப்பாடு.
நீ அதை வந்து ரைட்டா
தயிர் சாதம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு சாப்பாடு ரெண்டு சாப்பாடுலாம் இல்ல, 4-5 வெரைட்டியான சாப்பாடு சூப்பரா இருக்கு. சுட சுட இருக்கு.
4 இடத்துல போடுறாங்க வேற.
ஆ, நீங்க சாப்பிடல?
வீட்டுலதான் போடுறாங்க.
நீ?
முடிச்சிட்டியா?
நான் என்னத்த முடிக்கிறது, அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் பாருங்க. வந்தது ஒன்றும் பண்ணலை, கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அதுக்குள்ளே வந்து நம்மளோட ஆருயிர் தோழிகள் நிறைய பேர் வந்து, அதுவும் நான் சொன்னதுக்காக எவ்வளோ பேர் என்னென்ன ஊர்லேருந்து, எனக்கு இது சத்தியமாக எனக்கு ஊர் பேருமே எனக்கு பாதி ஊர் பேர் தெரியல. சிதம்பரம், பாண்டிச்சேரி, கடலூர், மன்னார்குடி, காட்டு மன்னார் கோயில், நம்ம ஆத்துக்குடி, நிறைய பேர் ஊருலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. சொன்னதுக்காக ஒரு 100ல் 10 பேராவது வந்தால் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு கும்பாபிஷேகத்தோட ரெட்டிப்பு, எப்படி சொல்கிறது, ஒரு 100 1000 மடங்கு சந்தோஷத்தில் இருக்கேன். ஏன்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரி, வீட்டுக்கு வந்து ஒன்றும் பண்ணலை, நான் உட்காந்துருந்தேன்னா அதோட வீட்டுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து இது வரைக்குமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக எனது சின்னத்தை நான் என்னோட துணை இல்லாமல், ஆமாம் எங்கள் அம்மா வந்திருக்காங்க, என்னோட துணை இல்லாமல் இன்னைக்கு சமைச்சிருக்காங்க.
எங்க அம்மாவும்
அதுதான் வந்து பெரிய விஷயம். சாப்பாடு வடிச்சாச்சு. இந்த பக்கம் வந்து சாம்பார் அருமையாக மாங்காய்லாம் போட்டு,
சாம்பார் நீ வைக்கிற சாம்பாரோட கொஞ்சம் நல்லா தெரியுது.
சரிங்கடா சாமி, சாம்பார் வச்சுருக்காங்க, முள்ளங்கி மாங்காய் அதெல்லாம் போட்டு. அதோட வந்து இந்த பக்கம் வந்து முட்டைக்கோசு வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. தீஞ்ச வாசனை என் மூக்குக்கு தான் சூடும் இல்லை சொரணையும் இல்லாமல் நிற்கிறேனே, தீஞ்ச வாசனை வருது அப்படின்ட்டு இவங்க ஓடியா இருந்தாங்க. அதுக்குள்ளே அங்கே கொஞ்சோண்டு தீந்துருச்சு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொடுத்துருக்க வேலை வந்து இப்போதைக்கு வடை போடணுமா. இந்த ரணகலத்தையும் எவ்வளோ ஒரு குதூகலமாக வந்து வடை, அப்பளம், பாயசம் இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. சரி பரவாயில்ல, தூங்காமல் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே. ஏன்னா இன்னைக்கு ஃபுல் டேவும் தூங்காமல் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா தூங்கியாச்சுன்னா அப்புறம் சாயந்தரம் வேறு கோயிலுக்கு போகணும், அது சரி வராது. சரி நான் போய் வடை வந்து உக்காந்துக்கிட்டு, ஏன்னா கோயிலே அவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டே இருந்தது, காலெல்லாம் முட்டி வலிலாம் தாங்க முடியல நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து நான் கோபுரத்து மேலே ஏறணும்னு எனக்கு இல்லை, ஏற வேணாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஊடகம்ங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பேட்சை குத்தி மேலே ஏற்றிட்டாங்க. இங்கே மேலே நின்றுக்கிட்டு நீனு வா நீனு வா நீனு வான்னா அவங்க பேட்ச் கொடுத்தாங்க.
உனக்கு தான் பேசி கொடுத்தாங்க.
அது வந்து தம்பி என்னோடத குத்திட்டு போயிட்டான். அது மேலே அனுப்புறவங்களுக்குலாம் டிக்கு கொடுத்து அனுப்பி விடுறாங்க. அவன் வந்து மேலே இருந்து எனக்கு தூக்கி போட்டு எனக்கு குத்தி விட்டு ஏத்துனா அவங்க போலீஸ்காரங்களாம் எப்படி டிக்கு போட்டிருக்கு, நீங்கள் மேலே போக முடியாது, நீங்கள் கீழே தான் நிற்கணுன்ட்டாங்க. சரிங்க நான் போகல, வரலன்னு வர வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் வரல, நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நீனு வான்னு அவங்கள்ட்ட போலீஸ்காரங்கள்ட்டலாம் நீங்கள் வர சொல்லுங்க அப்படி இப்படின்னு போராடி மேலே ஏற்றுனாங்க. 5 கோபுரத்தையுமே மேலே இருந்து நல்லா திருப்தியாக வந்து அந்த ஒரு குடுப்பனை இன்னைக்கு எனக்கு கிடைச்சிது. மேலே ஏறணும்னு தான் கிடையாது, கீழே இருந்து பார்த்தாலுமே வந்து அவ்வளோ 5 கோபுரமும் நல்லா தெரிஞ்சிச்சு.
கோயிலுக்கு வந்தாலே போதும்.
இன்னைக்கு வந்து ஃபுல் டேமும் கோயிலுக்கு வந்தாலே, ஏன்னா இன்னைக்கு திருவாதிரை, பிரதோஷம், திருக்கல்யாணம், இன்னைக்கு 4 தை வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நாளே வந்து அவ்வளோ சிறப்பானது.
இது கோபுரம் கும்பாபிஷேகத்தை பார்க்கலினாலும் இன்னைக்கு ஃபுல் டேவும் நைட்டு வரைக்குமே கோயிலுக்கு வந்தால் அந்த புண்ணியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து வர முடியாதவங்க கும்பாபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. அவர் இருக்கிற இடத்த காலடி பட்டாலே வந்து அது ஒரு சந்தோஷம். மனசு திருப்தியாக இருங்க. மனசு திருப்தியாக வந்து பார்த்துட்டு போயிருப்பீங்க. அவங்க எல்லாரும் நல்லபடியாக இருப்பீங்க. எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க பார்க்க முடியலன்னு. சரி, நம்ம போய் வடை போடலாமா? வாங்க. சட்டி சின்ன சட்டியாக இருந்தால் அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றுனா இந்த அரை கிலோ மாவுக்கு கரெக்டாக இருக்கும், சுட்டுருவேன். அண்டாம்பெரிய சட்டியை வச்சுக்கிட்டு எண்ணெய் வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு இருக்குது. அதில் வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ. அவ்வளோதான்.
என்ன இருக்கு, வடை இதாகுதா?
என்ன ஆகுது? செவரணுமா இன்னும்?
செவறதுல என்னம்மா அடி சட்டியா கிடக்கு?
ஆ. அதுதான், அதுக்கு என்ன பண்ணுறது? அஞ்சு அஞ்சு வடையாக போட்டு எடுக்க வேண்டியதுதான். புஸ்க் புஸ்க் வடை ரெடி. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இதாயிட்டு அத்தை கிரைண்டரில் அரைச்சாங்க.
ஏன் மிக்ஸி வைக்கலையா?
மிக்ஸி பிளேடுலாம் போயிடுச்சு. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கொடுங்க. கல்லுப்பை போட்டு அரைக்கணுன்ட்டு பார்த்தேன். அதை அரைச்சா கரெக்டாக வருமா மிக்ஸி பிளேடுக்கு? இல்லை பிளேடையே மாற்றலாமா என்னன்னு தெரில.
இல்லையே, ஆடுது பிளேடுலாம்.
அதான் பிளேடும் அப்படியே ஆடுது. இல்லைன்னா அப்படியே மயிலாடுதுறை போகும்போது தான் மூணு ஜாரையும் எடுத்துகிட்டு போய் அப்படியே மாற்றிட வேண்டியதுதான். சரி, இதை அப்படியே சுட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். வெய்ய வேற நல்லா வெய்ய. மணி எத்தனை?
மணி என்ன?
பன்னெண்டேகாலா?
ரெண்டு, பன்னெண்டே காலா?
ரெண்டா? மணி 2 ஆயிடுச்சு. போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து சாப்பிட வேண்டியதா. சரி, இதோட இந்த வீடியோவும் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக கோயிலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயம் விரைவில் நடக்கும். என்ன வேண்டிட்டீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்லி வந்ததுக்காக ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். சரி, அடுத்த ஒரு சூப்பரான விழாக்களை பார்க்கலாம். டாடா.